வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மும்பையில் RCB மிகப்பெரிய வெற்றி. ஒரே ஓவரில் ஆட்டத்தை மாற்றிய krunal pandya. வாங்க விரிவா பார்க்கலாம். ipl ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சீசன்ல Mumbai Indians அணிக்கு எதிரான ஆட்டத்துல RCB அணி பன்னெண்டு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா முதல் முறையா இப்பதான் வந்து RCB மும்பை வான்கடேல மும்பைக்கு எதிராக வெற்றியை பெற்றிருக்குது. மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்துல டாஸ் வென்ற hardik pandya முதல்ல பந்து வீச்சை தேர்வு செய்தாரு. இதை எதிர்த்து களமிறங்கிய RCB அணியில தொடக்கத்துல சால்ட் நாலு ரன்கள் ஆட்டமிழக்க, தேவ்தத் படிக்கல் முப்பத்தேழு ரன்களும் Virat Kohli நாற்பத்தி ரெண்டு பந்துகள்ல அறுபத்தி ஏழு ரன்களும் எடுத்தாங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட லிவிங்ஸ்டன் வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் rajat patidar, அவர் தான் RCB யோட கேப்டனு, தனியாளா போராடி முப்பத்தி ரெண்டு பந்துகள்ல அறுபத்தி நாலு ரன்களை வந்து அதிரடியா குவிச்சாரு. இதுல ஐந்து பவுண்டரி, நாலு சிக்ஸரு. இறுதியில ஜிதேஷ் சர்மா பத்தொன்பது பந்துகள்ல நாற்பது ரன்கள் அடித்தாரு. இவரும் ரொம்ப அதிரடியா ஆடி நாலு சிக்ஸர் ரெண்டு பவுண்டரி விளாசினாரு. இதன் மூலம் RCB அணி இருபது ஓவர்ல ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி இருபத்தோரு ரன்கள் குவித்தது. இதனை அடுத்து இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான இலக்குடன் களம் இறங்கியது மும்பை. இம்பாக்ட் வீரராக விளையாடிய rohit sharma ஒன்பது பந்துகள்ல பதினேழு ரன்கள் சேர்த்து அவுட் ஆனாரு. இதுல ரெண்டு பவுண்டரிகளும் ஒரு சிக்ஸரும் அடங்கும். இதே போல ரியான் ரிக்கல்டன் பத்து பந்துகள்ல பதினேழு ரன்களும் will Jacks பதினெட்டு பந்துகள்ல இருபத்தி ரெண்டு ரன்களும் சேர்த்து அவுட் ஆனாங்க. இந்த சூழல்ல அதிரடியாக விளையாடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட Suryakumar yadav ஐந்து பவுண்டரிகளை அடித்தாலும் அவரால் இருபத்தாறு பந்துகள்ல இருபத்தெட்டு ரன்கள் மட்டும்தான் சேர்க்க முடிந்தது. ஒரு கட்டத்துல Mumbai Indians அணி தொண்ணூத்தி ஒன்பது ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்து தோல்வியை கண்டிப்பாக தழுவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நடுவரிசையில் களமிறங்கிய கேப்டன் hardik pandya ஆட்டத்தை தனியாளாவே மாத்திட்டாரு. RCB வீசிய பந்தை எல்லாம் பவுண்டரி சிக்ஸர் அப்படின்னு சொல்லி விளாசினாரு. இதனால ஸ்கோர் வந்து மல மலன்னு உயர்ந்தது. மறுபுறம் திலக் வர்மாவும் தன்னுடைய அதிரடியை காட்ட நான்கு சிக்ஸர்களை விளாசினாரு. இதனால அவர் இருபத்தி ஒன்பது பந்துகள்ல ஐம்பத்தாறு ரன்கள் எடுத்தாரு. இந்த ஜோடி ஆட்டத்தை தனியா முடிச்சுவிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஹேசல்வுட் பந்துல வந்து hardik pandya அவுட் ஆனாரு. hardik pandya வெறும் பதினஞ்சு பந்துகள்ல நாற்பத்தி ரெண்டு ரன்களை விளாசி அவுட் ஆயிட்டாரு. இதனால கடைசி ஓவர்ல மும்பை அணியின் வெற்றிக்கு பத்தொன்பது ரன்கள் தேவைப்பட்டது. அப்போது RCB அணியில krunal pandya அபாரமா பந்து வீசி முதல் இரண்டு பந்துகள்ல இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. இதனால மும்பை அணியின் தோல்வி உறுதியாகிவிட்டது. கடைசி ஓவர்ல மட்டும் krunal pandya மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினாரு. இதனால மும்பை அணி இருபது ஓவர் முடிவுல ஒன்பது விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்தது. சிறப்பாக பந்து வீசிய krunal pandya நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. எஸ் தயால், ஹேசல்வுட் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினாங்க. பத்து வருஷம் கழிச்சு RCB மும்பையில வின் பண்ணதை அந்த அணி வீரர்கள் ரொம்ப கொண்டாடினாங்க. மேலும் hardik pandya ரொம்ப ஃபீல் பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.